யான் கேட்கா போதும், யான் கேட்கா போதும், நான் கேட்ட எதையுமே எனக்கு தரா கடவுள். நான் கேட்கா போதும் நாள்தோறும் என் எடையை கூட்டிக் கொண்டிருக்கிறார். நான் கேட்ட எதையுமே எனக்கு தரா கடவுள். நான் கேட்கா போதும் நாள்தோறும் என் எடையை கூட்டிக் கொண்டிருக்கின்றார். குருதி அழுத்தத்தை, கொலஸ்ட்ரோலை, குருதியில் வெல்லத்தை, தேங்குகிற கொழுப்பை, குடலில் அமிலத்தின் அளவை, மனதில் பதட்டத்தை, நீங்கா படபடப்பை, கனன்று மூளும் கோபத்தை, கட்டுப்பாடில்லா சொல்லை எனக்கு தருகின்றார் இனாமாய் இலவசமாய். நான் கேட்டது எதையுமே எனக்கு தரா கடவுள். நான் கேட்கா போதும் நாள்தோறும் என் எடையை கூட்டிக் கொண்டிருக்கின்றார். குருதி அழுத்தத்தை, கொலஸ்ட்ரோலை, குருதியில் வெல்லத்தை, தேங்குகிற கொழுப்பை, குடலில் அமிலத்தின் அளவை, மனதில் பதட்டத்தை, நீங்கா படபடப்பை, கனன்று மூளும் கோபத்தை, கட்டுப்பாடில்லா சொல்லை எனக்கு தருகின்றார் இனாமாய் இலவசமாய். உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை உய்த்துணராது இணங்கிவிட்டு கொடாத இயல்புதனை, மனதின் கவலைகளை, வற்றா துயர் இடரை நோய்களினை, தொற்றா தொற்றும் தொற்றா நோய்களினை, தீராத ஆசைகளை, ஏக்கத்தை, அடங்கா பொறாமையினை, யாதையும் சுயநலமாய் சிந்திக்கும் எண்ணத்தை, நான் வாழ்ந்தாற் போதுமென்ற நச்சு மனப்பாங்கை, யானென்ற ஆணவத்தை, அகங்காரம் மமதையினை, குறுக்கு வழி செல்லும் குணத்தை, யாதோ யாதேனும் பிறனொருவன் சாதித்தால் பெரும் பகையை, அவர் மீது வெறுப்பை, வீணாக பழி போடும் வெண்காழ்ப்பை நான் கேட்கா போதும் நாள்தோறும் தடையின்றி தான் தந்து கொண்டுள்ளார். நான் கேட்ட எதையுமே எனக்கு தரா கடவுள். நான் கேட்கா போதும் நாள்தோறும் என் எடையை கூட்டிக் கொண்டிருக்கின்றார். குருதி அழுத்தத்தை, கொலஸ்ட்ரோலை, குருதியில் வெல்லத்தை, தேங்குகிற கொழுப்பை, குடலில் அமிலத்தின் அளவை, மனதில் பதட்டத்தை மனதில் பதட்டத்தை நீங்கா படபடப்பை, கனன்று மூளும் கோபத்தை, கட்டுப்பாடில்லா சொல்லை எனக்கு தருகின்றார் இனாமாய் இலவசமாய். உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை உய்த்துணராது இணங்கி விட்டு இணங்கி விட்டு கொடாத இயல்புதனை, மனதில் கவலைகளை, வற்றாத துயரிடரை நோய்களினை, தொற்றும் தொற்றாத நோய்களினை, தீராத ஆசைகளை, ஏக்கத்தை, அடங்கா பொறாமையினை, யாதையும் சுயநலமாய் சிந்திக்கும் எண்ணத்தை, நான் வாழ்ந்தால் போதுமென்ற நச்சு மனப்பாங்கை, யானென்ற ஆணவத்தை, அகங்காரம் மமதையினை, குறுக்கு வழி செல்லும் குணத்தை, யாதேனும் பிறனொருவன் சாதித்தால் பெரும் பகையை அவர் மீது வெறுப்பை வீணாகப் பழிபோகும் பழி போடும் வெங்காழ்ப்பை நான் கேட்காப் போதும் நாள்தோறும் தடையின்றி தான் தந்து கொண்டுள்ளார். ஏன் யான் கேட்டவற்றை தாராது இவை தந்து அணு அணுவாய் கொள்கின்றார். நான் கேட்காப் போதும் நாள்தோறும் தடையின்றி தான் தந்து கொண்டுள்ளார். ஏன் யான் கேட்டவற்றை தாராது இவை தந்து அணு அணுவாய் கொள்கின்றார்.